Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திக் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வேலை பார்க்கறதுக்கு ஒத்துக்கிறாரு. ஸோ அதை அவர் ரொம்ப மாசம் வந்து பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டு போறாரு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாம வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க வழியான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை தீபம் சீரியல்ல நம்ம கார்த்திக் வந்துட்டு சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வேலைக்கு வரேன்னு சொல்றதுக்கு கார் எடுத்துட்டு நைட்ல மாசா வந்துட்டு இருக்காரு. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி வந்துட்டு கொஞ்சம் ஜர்க்கிலே இருந்துட்டு இருக்காங்க. எங்க நம்மளை போட்டு தள்ளிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி ஒரு சேர் போட்டு பயங்கர மாசா துப்பாக்கியோட உட்காந்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த டைம்ல பவர் கட் ஆயிடுது. அப்போ சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார் உள்ள என்ட்ராகுது. ஸோ காரை பார்த்தோன்னே கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பயமாகுது. யாரோ வந்துட்டாங்க, நம்மளை போட்டு தள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமும் ஹாலில் ஆஜராயிடுது. சாமுண்டீஸ்வரி எவனா இருந்தாலும் உள்ள வரட்டும், அவனை நான் போட்டு தள்ளுறேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு கதவெல்லாம் திறந்துட்டு உள்ள என்ட்ராகும் போது உள்ள வந்தா உன்னை சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி க கண்ணை காட்டி மிரட்டிட்டு இருக்காங்க. கார்த்தி கொஞ்சம் கூட கேர் பண்ணாம உள்ள என்ட்ராகுறாரு. அப்போ சடனா பவர் ஆன் ஆயிடுது. எல்லாருக்குமே செம்ம அதிர்ச்சிங்க. என்னடா வரமாட்டேன்னு சொன்னவன் வந்திருக்கான், அதுவும் இந்நேரத்துக்கு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக வந்த, ஏன் வந்தேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. ஸோ ரேவதியும் அதே கேள்வியை கேட்குறாங்க, இந்த டைம்ல இப்போ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கார்த்திக் சொல்றாரு, என்ன மேடம் இது கேள்வி, இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏயா அதை சொல்றதுக்கு உனக்கு இதான் நேரமா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்ட் கேட்குறாரு. உடனே வந்துட்டு நம்ம சந்திரகலா என்ன சொல்றாங்கன்னா, ஏப்பா தம்பி எதா இருந்தாலும் விடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்ப்பா, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன்னை வேலைக்கு சேர்த்துக்கணுமா வேணாமான்னு எங்கள் அக்கா தான் முடிவு பண்ணணும், நீ சேர்ந்துக்கிறேன்னு சொல்லக்கூடாது சரியா, முதல்ல கிளம்புப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன சொல்றாங்கன்னா, சந்திரகலா நிறுத்து, உனக்கு என்னப்பா இப்போ இங்கே வேலைக்கு சேர்ந்துக்கணும் அதானே சம்மதம் தானே, இதுக்கப்புறம் இடையில வந்து நான் வேலையை விட்டு போறேன்னா சொல்ல மாட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ மேடம் நீங்களே நீ போங்கன்னு சொன்னாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாருங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு சரிங்க மேடம் நம்ம நாளை காலையிலேருந்து வேலையில ஜாயின் பண்ணிக்கிறோம், இப்போ போய் தூங்குறோம், எல்லாருக்கும் குட் நைட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் கிளம்பிடுறாரு. யாரா இவன் அதிரடியா வந்தேன், அப்படியே அனல் பறக்க வந்தேன், எல்லாரையும் மிரட்டி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு ஜாலியா போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரோட வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் சாமுண்டீஸ்வரி என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் டென்ஷன் ஆகாம முதல்ல போய் படுத்து தூங்குங்க, விடிஞ்சது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அனுப்பிடுறாங்க. ஆனா சாமுண்டீஸ்வரி மட்டும் தூங்காம அந்த சேர்லயே கண்ணோட உட்காந்துட்டே இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் விடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஒரு சாம காமெடி ஒன்று நடக்குது. நான் வந்துட்டு சாமுண்டீஸ்வரியை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் அருவாளோட ஓடியாரேன். நான் சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்ட் என்ன சொல்றாருன்னா, யோ முதல்ல இங்க இருந்து ஓடிடு, ஏற்கனவே அந்த பொம்பளை செம்ம கடுப்புல இருக்கு, வந்தாங்க உன்னை போட்டு தள்ளிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சாமுண்டீஸ்வரி வந்து